ஏதோர் வீணை செய்தே. ஆஹா, அற்புதம்.
அந்த பாட்டை பாடினப்போ மெம்பர்ஸோட கைதட்டல கவனிச்சீங்களா?
ரொம்ப உருக்கம் போங்க.
என் பையனுக்காக பாடின பாட்டு இல்லையா?
உங்க பையனா?
கோச் வீட்டு விட்டு வந்துட்டான். இங்கதான் டெல்லியில எங்கேயோ இருக்கான். இவனை யாராவது பார்த்திருக்கீங்களா? பாரதியார் பாட்டுகள்னா அவனுக்கு உயிர். அதனாலதான் பாரதி பாட்டையே பாடினேன்.
யார் அது டியர்?
One minute darling. டேய் தம்பு, என்னடா இது கோலம்? உன்னை எங்கெல்லாம் தேடுறது? டேய், நம்ம 3 பேர்ல யாரு யோக்கியமா வாழ போறோம்னு பேசிக்கிட்டோமே, நான் தாண்டா பரம யோக்கியன். இப்ப என்னுடைய உத்தியோகம் என்ன தெரியுமா? ஒரு ஹஸ்பண்ட். அவளுக்கு மட்டும் இல்ல, அவ ஆஸ்திக்கும் கூட. பாவம் விதவை, என்னை விட வயசானவ. மனைவியா வாழ்க்கை கொடுத்தேன், புருஷனா சம்பளம் எடுத்துக்கிறேன். That's all. உருப்பட மாட்டீங்கடா உருப்பட மாட்டீங்கடான்னு சொல்லிக்கிட்டே இருந்தானே அந்த லட்சியவாதி. நீ ஏன்டா இப்படி பைத்தியக்கார மாதிரி இருக்க?
பைத்தியக்காரனா நானா? dilip என் கூட இருக்கிற வரைக்கும் நான் ஏன் சார் பைத்தியக்காரனா இருக்க போறேன்?
என்ன dilip உன் கூடவே இருக்கானா?
போடா பைத்தியம்.
என்னடா உடம்பு பூரா பச்சை குத்திட்டு இருக்கியா?
சர்வம் dilip மயம்.
இப்ப தாண்டா புரியுது.
வாங்க டியர்.
இதோ வந்துட்டேன் டார்லிங். பழகுன தோஷத்துக்கு 10 ரூபாய். என் பேரை சொல்லி ஒரு ஃபுல் மீல் சாப்பிடுறா, சந்தோஷமாயிரு. என்ன வரட்டுமா?
எதுக்கு டியர் அவனுக்கு 10 ரூபாய் கொடுத்தீங்க?
இல்ல அவன் வந்து
பைத்தியக்காரனுக்கு 10க்கும் உனக்கு வித்தியாசமா தெரிய போகுது.
அதானே.
விதவைகள் வாழ்க.
எப்படி உள்ள வந்து பாக்குறியா? கதவு இருக்கிற அளவுக்கு ஜன்னல் ஸ்ட்ராங் இல்ல. பழைய வீட்டுக்காரன் பெட்டி படுக்கை எல்லாம் வெளியே தூக்கி எறிஞ்சிட்டான்னா அதுக்காக இந்த கோடான் தான் கிடைச்சதா? என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்ன என்ன? அப்படி என்ன தப்பு பண்ணிட்ட? என்ன ஏன் அப்படி டார்ச்சர் பண்ற? உண்மையில பிரியப்பட்ட உன்னை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்பட்டேன், நீ ஒத்துக்கிட்ட. பட்ச நீ ஒரு கண்டிஷன் போட்ட, அதுக்கு நான் ஒத்துக்கிட்டேன். உன் ஃப்ரெண்ட் ரங்கன், அவனுக்கு வேலை வாங்கி கொடுத்த, அது அவன் ஒத்துக்கல. அதுக்காக என்ன தண்டிக்கிறியா? Why do you penalize me for no fault of mine? தேவி, எதுக்குமே ஒரு எல்லை இருக்கு. இந்த வாரத்துக்குள்ள நம்ம கல்யாணம் நடந்தாகணும். அதுக்கு நீ சம்மதிக்கலைன்னா I'm going to kill myself. Drama துப்பாக்கி ஒண்ணு பாக்குறியா?
பிரதாப்,
இந்த வாரமே நம்ம கல்யாணத்துக்கு சம்மதம்னு சொல்லு.
சரி பிரதாப், சரி, முதல்ல அதை கீழே போடுங்க.
Thank you, thank you Devi. Please. എടാ കൊച്ചു കള്ള റാസ്കൽ നായിട്ട് മോനെ പ്രതാപ്, എത്ര ഭാഗ്യവാനാടാ നീ.
தகவல் ஏதாவது தெரிஞ்சுதா அவனை பத்தி?
அங்கங்க சொல்லி வச்சிருக்கோம், ரொம்ப ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கோம்.
ஆர்கேபுரம் முருகன் கோயில்ல அர்ச்சனைக்கு ஏற்பாடு பண்ணிருக்கோம். நீங்க?
ஐயோ, நான் இன்னும் ரெடியாகவே இல்லை, இன்னும் ஷேவ் பண்ணிக்கல. காலம்பரம் மணிக்கணக்கா சாதக மண்டலத்துல நேரம் செலவழிப்பேன். ஆனா 10 நிமிஷம் செல்ஃப் ஷேவ் பண்ணிக்க வணங்குறது இல்ல. அது சோம்பேறித்தனமா இல்ல தம்புரா பிடிக்கிற கையால கத்தியை பிடிக்க கூடாதுங்கிற நினைப்பா தெரியல. ஆமா, இங்க சொல்லி அனுப்பிச்சா பார்பர் யாராவது வரமாட்டாங்களா?
அதெல்லாம் நம்ம ஊர்ல தான், இங்க சலூனுக்கு தான் போயாகணும்.
வாங்க, எப்போ வந்தீங்க? உட்காருங்க. ஷேவிங் தானே? இதுல கோவப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. வேலை கிடைக்கிறதே குதிரை கொம்பா இருக்கிற அந்த காலத்துல மனசாட்சியை மூட்டை கட்டி வைக்கிற எந்த தொழிலையும் என்னால செய்ய முடியல. அதுக்காக வேலையே கிடைக்கலன்னு விரக்தி அடைஞ்சு கெட்ட வழிகள்ல ஈடுபடுறதை விட ஏதாவது ஒரு கட்டத்துல என்னையே நான் சமாதானப்படுத்திக்கிட்டு இந்த மாதிரி செட்டில் ஆயிடுறது பெட்டரோன்னு தோணுச்சு. சரி, நினைச்சது கிடைக்கலன்னா கிடைச்சதையே நினைச்சதை நினைச்சுக்க வேண்டியதுதானே. நான் செய்யற தொழிலுக்கும் படிச்ச படிப்புக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லுவீங்க. சரி, பயோ கெமிஸ்ட்ரி படிச்சுட்டு அக்கௌண்ட்ஸ் ஆபீஸ்ல குமாஸ்தா வேலை பாக்குறானே, அவன் படிப்புக்கும் தொழிலுக்கும் சம்பந்தம் இருக்கான்னு? என்னை பொறுத்த வரைக்கும் எந்த தொழில் செய்யறோங்கிறது முக்கியம் இல்லை, எப்படி செய்யறோங்கிறது தான் முக்கியம். இந்த தொழில் அதர்மம் இல்ல, பாவம் இல்ல, அவமானம் இல்ல, மனசாட்சியை விற்க வேண்டிய அவசியம் இல்ல, சுயகௌரவத்தை இழக்க வேண்டிய நிர்பந்தம் இல்ல இருக்கு. நான் யாரையும் ஏமாத்தல, கொலை செய்யல. I cut the hair, not anybody's throat. சரி, அதுக்காக படிச்சவங்க கதியெல்லாம் இப்படித்தான் நான் குதர்க்கம் பேசல, டிஸ்கரேஜ் பண்ணல, எல்லாரும் என்ன மாதிரியே தான் இருக்கணும்னு உபதேசமும் பண்ணல. சரி, இதெல்லாம் உங்களால ஒத்துக்க முடியாது. ஏன்னா தம்புராவை கையில பிடிச்ச பரம்பரையில வந்தவங்க. ஆனா நாலாம் தலைமுறை நாவிதனும் சிற்றப்பனாவான் அப்படின்னு பழமொழி இருக்கு. தலைமுறைக்கும் தொழிலுக்கும் இல்லை. அப்பா, I'm sorry, உங்களை அப்படி கூப்பிடணும்னு தோணுச்சு எனக்கு. உங்களுக்கு அவமானமா இருந்தது, நான் உங்களை அப்பான்னு கூப்பிட மாட்டேன். ஆனா நீ செஞ்சது சரிதாண்டா அப்படின்னு ஆமோதிச்சு இந்த சேர்ல உட்கார்றதா இருந்தா அப்பாவுக்கு கூட சேவை செய்ய தயாரா இருக்கு.
இது வந்து.
தவறிவிட்டார். பார்வை தெரியுதடி தீர்த்த வருவேன் வெண்ணிலாவே விட்டாய் அடித்தளம் உதடி நேர் வானில் எல்லாம் மூடி தூய்.
உங்களுக்கு நான் துரோகம் பண்ணிட்டேன் நினைக்காதீங்க. உங்களுக்கு உங்களுக்கு வேலை கிடைக்கணுங்கிற வெறியில தான் பிரதாப்ப கல்யாணம் பண்ணிக்க சம்மதிச்சு. இதை நான் உங்ககிட்ட சொல்லிக்காம செஞ்சது தப்பு தான். இனிமே நான் உங்களை விட்டு எங்கேயும் போக மாட்டேன்.
பெரிய தியாகின்னு நினைச்சுக்காதே. Incompetent idiot, unlucky bastard.
Malik, 2 paisa.
Saab, lucky bastard. Go.
நான் வந்திருக்கேன். Selvaraj.
Shaving or cutting sir?
Shaving. தும் நயா ஆத்மி ஹை?
हाँ।
செல்வராஜ் கிதர்?
बाहर गया।
நான் இந்த நேரத்துக்கு வருவேன் தெரியும். எங்க தொலைஞ்சு போயிட்டான் தெரியலையே.
வெளியே போயிருக்காரு சார்.
ஆ, நீ தமிழ்னா?
ஆமா.
இப்படி சாய்க்கிற? புதுசா? எந்த ஊரு?
நீடாமா.
ஓஹோ, இந்த நாய்க்கடிக்கெல்லாம் மருந்து கொடுப்பாங்களா அந்த ஊரா? ரொம்ப பக்கம் வந்துட்டேன். நான் மாயவரம்.
அப்படிங்களா?
ஆமா, நீ என்ன ஜாதி?
வெள்ளை நிறத்தொரு பூனை எங்கள் வீட்டில் வளருது கண்டீர்.
சரி.
பிள்ளைகள் பெற்றத பூனை, அவை பேருக்கொரு நிறமாகும். சாம்பல் நிறம் ஒரு குட்டி, கருஞ்சாந்து நிறம் ஒரு குட்டி, பாம்பின் நிறம் ஒரு குட்டி, வெள்ளை பாலின் நிறம் ஒரு குட்டி. எந்த நிறம் இருந்தாலும் அவை யாவும் ஒரே தரமன்றோ? இந்த நிறம் சிறிதென்றும் இஃது ஏற்றம் என்றும் சொல்லலாமோ?
இந்த இடி இடிக்கிற கவிதை நல்லா இருக்க, யாரு எழுதுந்து?
பாரதி சார்.
பாரதியார் பாடல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கியா? என்ன படிச்சிருக்க?
பெருசா ஒண்ணும் இல்ல, MA philosophy.
என்னது
MA sir.
ஆளை விடப்பா, நீ படிச்ச புள்ளையா இருக்க, உங்ககிட்ட நான் மூஞ்ச கொடுக்க மாட்டேன்.
ஏன் சார்? சார் அதுக்கு இதுக்கு என்ன சார் சம்பந்தம்? நீங்க வாங்க சார்.
ஆஹா, இப்ப சொன்ன கவிதை எல்லாம் மூஞ்சில எழுதிடுவ கத்தியில.
ஐயா அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீங்க வாங்க சார். சார் ப்ளீஸ், நீங்க தான் சார் காலையில முதல் போனி சார்.
போனி பண்றதுக்கு என் மூஞ்சி தான் கிடைச்சதா உனக்கு?
அப்படிலாம் சொல்லாதீங்க சார். செல்வராஜ் வர்றதுக்குள்ள நான் முடிச்சிடுறேன் சார். உட்கார
ஏதா ஷேவிங் முடிக்கிறா, ஆள முடிக்கிறியா?
சார்.
எங்க அம்மாவுக்கு நான் ஒரே பிள்ளையா?
அதனால சார் ப்ளீஸ் ப்ளீஸ், காலையில வந்துட்டு இப்படி பண்ணாதீங்க சார்.
எதுல விளையாடுறது? முகத்துல விளையாடுறது? விட்டுடு, நான் சொன்னா கேளு, விட்டுடு, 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 நான் சொன்னா கேளு, விட்டுடு.
சார் சார் sir sir
மூஞ்சி போன வராதையா?
அதெல்லாம் ஒண்ணும் ஆகுது சார்.
சொன்ன கேளு, விட்டுடு.
சார் நீங்க வாங்க சார். சார் நான் 3 ஆகும், நான் சேவ் பண்றேன் சார்.
உன்னை கையெடுத்து என்ன விட்டுடு. விட மாட்டேன்.
சார் சார் நீங்க வாங்க.
போலீஸ்!
நாளைக்கு வேலைக்கு போக வேண்டாமா?
ம் ம் என்ன உடனே வீட்டுக்கு வெள்ளை அடி.
காலையில இருந்திருக்க வேண்டாம்.